திரு சொக்கலிங்கம் அவர்களின் குமாரன் செல்வன் சி ஆனந்தன் பிஏக்கும் எனது கனிஷ்ட குமாரி செல்வி சாந்திக்கும் திருமணம் செய்ய பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்டு.
நிறுத்து நிறுத்து நிறுத்து. பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்டு. இதுல இருந்து நான் நிச்சயம் பண்ணலன்னு நல்லா தெரியுதா? என்ன வசந்தி பேசாம இருக்க? கோமா?
இல்ல, இந்த கல்யாணத்தை போய் சுப முகூர்த்தம்னு சொல்றாங்களே, அது எப்படின்னு பார்த்தேன்.
Best joke. என்ன கல்யாணம் பண்ணிக்கிறது சுப முகூர்த்தம் இல்லைன்னு சொல்லாம சொல்றியா? Don't worry, அச்சடிச்ச பத்திரிகையோட அவ லைஃப் சரி, மிச்சம் இருக்கிறதெல்லாம் இங்கே தானே.
இது வரைக்கும் உங்க அம்மா தங்கச்சியோட பாவத்தை தான் கொட்டிக்கிட்டேன். இப்போ உங்க மனைவியோட.
மனைவி நானா பலவந்தமா தாலி கட்டினா பாவம், தானா கட்டிக்கிறேன்னு வர்றாளே பாவமா? ஆமா, உனக்குன்னு அடிக்கடி சென்டிமெண்ட் ஞாபகம் வருது.
அதிகமா பாவம் செய்யறவங்களுக்கு சீக்கிரம் ஞானம் பிறக்கும்னு சொல்லுவாங்க.
வண்டர்ஃபுல். குடிக்கிறவங்களே அழகா பொன்மொழி பேசுறாங்க இல்ல?
ஆமா, ஒவ்வொரு பாட்டிலும் ஒரு பவுன் விலையாகும். பவுன் விழுங்கும் போது பொன்மொழி தானே வரும்.
மெஜராவில மேரேஜ் ப்ரோக்ராம முடிச்சுக்கிட்டு நேரா வந்து உன் வீட்டுல விழுந்துடுறேன். ஓகே, பாய் பாய்.
வசந்தி, என்ன ஒரு மாதிரி இருக்க?
ஒண்ணுமில்ல,
என்ன இது? வசந்தி, இதுக்கு என்ன சொல்ற?
உரிமை கொண்டாடுறதுக்கு எனக்கு என்ன அதிகாரம்?
அவன் உன்னை சொந்தம் கொண்டாடல,
அதுக்குண்டான வாடகை தான் நீ நோட் நோட்டா வாங்கிட்டு இருக்கியே.
நாளைக்கே மனம் மாறி மனைவிதான் கதி, நான் அங்கேயே உட்காந்துட்டானா
வாழ்க அந்த தம்பதிகள்.
விளையாடுறியா?
இது வரைக்கும் தான் ஒரு வாழ்க்கையோட விளையாடிட்டனே.
வசந்தி, உனக்கு தேவையோ தேவையில்லையோ ஆனந்தனா நான் விட போறதில்லை. அவன் சொத்துல உனக்கும் பங்குண்டுன்னு எழுதி வாங்க போறேன். எப்பாவது அவன் மனம் மாறினா நான் பேச மாட்டேன், பத்திரம் பேசும். வர.
மனோகர்,
கல்யாண ஊர்வலத்துக்கு காரெல்லாம் ஏற்பாடு பண்ணியாச்சா?
அது தயாருங்க. ஓப்பன் டூரரா பார்த்து தம்பி கண்ணனே ஏற்பாடு பண்ணி வச்சுங்க.
மேலதாளமெல்லாம்
அது அவரே ஏற்பாடு பண்ணிட்டாருங்க.
என்னையா எடுத்ததுக்கெல்லாம் தம்பி தம்பின்னுட்டு நீங்க என்னையா செய்வீங்க?
அவரு சொன்னாரு, நாங்க கேட்டோம், அவ்வளவுதாங்க. ஒரே வார்த்தையில சொல்லிட்டாருங்களே, இது என் வீட்டு கல்யாணம், நான் தான் நடத்துவேன்னு.
பரவாயில்ல, அவனே பொறுப்படுத்து எல்லாம் செஞ்சிருக்கிறான். இப்ப அவனுங்க கண்ணா, என்ன இதெல்லாம்?
புறப்படுறேன் சார்.
எங்க?
சொன்னா என்ன மன்னிப்பீங்களா?
எதுக்காக? நான் எதுக்காக உன்னை மன்னிக்கணும்? மன்னிக்கப்பட வேண்டியவன் நான் கண்ணா.
சார், என் நெஞ்ச நான் எவ்வளவோ கட்டி போட்டு பார்த்தேன். ஆனா இந்த இடத்தை விட்டு போ போன்னு ஏதோ ஒண்ணு சொல்லுது சார்.
விளையாடுறியா கண்ணா?
விளையாடல சார், உண்மையைத்தான் சொல்றேன். நெருப்பு எதிர பஞ்சு எதிர பத்துமான்னு சில பேர் பார்க்கலாம். பத்திடுச்சுன்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகும் சார்?
கண்ணா?
என்னை தயவு செஞ்சு தடுக்காதீங்க சார், நான் போயிடுறேன். நீங்க சொன்னபடி கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டேன். அதே சமயம் என்னை வாழ வச்ச உங்களுக்கும் எனக்கு வாழ்வளிச்ச அந்த தெய்வத்துக்கு களங்கம் உண்டாக்காம நான் போயிடுறேன் சார். வரேன்.
கண்ணா, என்னங்க?
இல்ல கண்ணா, கணக்கு பிள்ளை.
ஐயா
கண்ணா, நீ எனக்கு பிள்ளையா இருந்ததுக்காக நான் உனக்கு கொடுக்கிற வாடகை மறுக்காம வாங்கிக்க.
மறுக்கல சார், கொடுங்க.
ரம் கண்ணன். கண்ண உனக்கு 10,000 ரூபாய் பரிசு அனுப்பியிருக்கிறான்பா. அதோட ஏதோ லெட்டர் எழுதியிருக்கிறான். இந்தா.
என்னம்மா எழுதியிருக்கிறா?
கடுதாசி.
விஷயம் என்னவா?
தங்கைக்கு ஆசீர்வாதம்.
நான் கொடுத்த பணத்தை ஏன் திருப்பி அனுப்பிச்சுட்டானா?
என்னைக்காவது தங்கச்சிக்கு தேவைப்பட்டா இதை பயன்படுத்திக்கலாமே நினைச்சார்.
இதை உனக்கு கொடுத்துட்டு அவன் என்ன செய்வானா?
அதை எழுதல.
படிப்பு மட்டும் இருந்தா போதுமா? பொழைச்சிருவானா பொழைச்சிருவானா கேட்கிறேன். 1000 பட்டம் இருந்தாலும் நாளை கையில அரை காசு இல்லைன்னா யாருமே மதிக்க மாட்டாங்க. பழையபடி அனாதையா தெரு தெருவா.
யார்கிட்டப்பா பேசுறீங்க?
யாருகிட்டையும் பேசலம்மா, என் வேதனை கத்துற. மேல என்ன எழுதிருக்கலாம்?
அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் என் வணக்கம். உங்கள் அன்புள்ள கண்ணன்.
அன்புள்ள கண்ணன்.
சாந்தி, மாப்பிள்ளை இலையில உட்காந்துட்டாருமா, நீ பாட்டுல இங்கே இருந்தா என்ன அர்த்தம்?
எனக்கு பசிக்கலம்மா.
அப்படிலாம் சொல்லக்கூடாதுமா, நீயும் போய் அவர் பக்கத்துல உட்காந்து சாப்பிடு போமா. அப்பா எங்க?
இங்கதானே இருந்தாரு.
சரி சரி, நீ போ, நான் அவரை கூட்டிட்டு வரேன்.
ஏய், நான் பார்க்க ரெக்க முளைச்சு நான் பார்க்க பறந்த வேண்டாம். நீ பணத்தை திருப்பி அனுப்பிச்சுட்ட. எங்க போனாலும் என்கிட்ட தான்டா நீ திரும்பி வரணும். ஆமா, ரொம்ப பெரிய மனுஷன் ஆயிட்டோம்னு நினைக்காத. என்னை விட்டு நீ எவ்வளவு தூரம் ஓடினாலும் உன் மனசு என்னை விட்டு ஓட முடியாதுடா, ஓட முடியாதுடா. போடா.
என்னங்க, பந்தியில எல்லாரும் உட்காந்துட்டாங்க, உங்களை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
தெரியாம தூங்கிட்டேங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, தெரிஞ்சே தூங்கு. இதுல என்ன பிரின்சிபல்?
பாலெல்லாம் கொட்டி போச்சே.
என் கையில இருந்த விஸ்கியும் தான் கொட்டி போச்சு. ஆனா பாரு, விஸ்கியும் பாலும் ஒன்னா கலந்துருச்சு. இப்ப நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்திருக்கமே, அது மாதிரி.
கொஞ்சம் இருங்க, இதை தொடச்சிட்டு வரேன்.
Wait wait wait, தரையில கொட்டினத தொடச்சிடுற, உன் மனசுல கொட்டிருக்கே அதை என்ன செய்ய போற?
ஏன் அழறீங்க?
நீ அழகா இருக்கியே, அதனாலதான்.
அது உங்களுக்கு தானே பெருமை.
எனக்கு பெருமை, என்ன கட்டிட்டு உனக்கு. பாரு, இப்ப நீ அழற. What to do? அழத்தான வேணும். என் மேல ஒண்ணும் தப்பு இல்லை. நான் ஓபன், வெரி ஓபன். நான் குடிகாரன், கூத்திக்கள்ள, உங்க பொண்ணுக்கு பொருத்தம் இல்லாதவன் அப்படின்னு உங்க அப்பா கிட்ட சொன்னேன். அவர் தான் உன்னை என்னமோ பிராணகாலத்து ஹீரோயின் நளாயினி சாவித்ரி ஆக்கிடுறேன்னு என் கூட சேர்த்துட்டாரு. இத பாரு, இப்போ நான் சொல்றேன், நீ யார வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம். You can marry anybody.
என்ன சொல்றீங்க? எதை சொல்றீங்க? ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? என் வாழ்க்கையில நீங்க எனக்கு கிடைச்சது பெரிய பாக்கியமா நான் நினைக்கிறேங்க.
சாந்தி, நிஜமா தான் சொல்றியா? உண்மையாவும் மனசார சொல்றியா?
ஆமா.
My God, எங்க அப்பா செஞ்ச புண்ணியமோ எங்க அம்மா செஞ்ச புண்ணியமோ, நான் தான் புண்ணியமே செய்யலையே. என்னையும் ஒரு பெண் மனசார ஏத்துக்கிறாளா? சாந்தி, நீ என்ன ஏமாத்தலையே?
இல்லைங்க, சத்தியமா இல்ல. படிக்காத மாணவனை புத்திசாலியாக்கினா தானே வாத்தியாருக்கு பெருமை. படிச்ச மாணவனை புத்திசாலியாக்குறது சமமா என்ன? நான் உங்களை திருத்தி உத்தமராக்கினாதான் எனக்கு பேரு பெருமை எல்லாம். அப்பதாங்க நீங்க எனக்கு கட்டின இந்த தாலிக்கு மதிப்பு மரியாதை எல்லாம்.
சாந்தி, சாந்தி, உங்க அப்பா கிட்ட எனக்கு கட்டி கொடுத்து உங்க பெண்ணை டெஸ்ட் பண்ணாதீங்கன்னு இப்ப நான் டெஸ்ட்ல மாட்டிக்கிட்டேன். எப்படி இந்த குடியெல்லாம் விட்டுட்டு உன்னை குதூகலமா வச்சுக்க போறேன்? சாந்தி,
ரொம்ப நன்றிங்க.
நான் வரட்டுங்களா?
நில்லுங்க. ஐயோ, கையில காயம் பட்டிருக்கு, டாக்டர் கிட்ட போலாமா?
பரவாயில்லைங்க, ஈரத்துணியில சுத்தி வச்சா ரெண்டே நாள்ல சரியா போயிடும்.
மன்னிக்கணும் உங்க உதவிக்கு. என் அன்பளிப்பா. ஏன் சிரிக்கிறீங்க?
நோட்டை தாராளமா நீட்டுறீங்களே, பணம் உங்களுக்கு சாதாரண போல இருக்கு.
என் உயிரை காப்பாத்துனதுக்கு என் நன்றியை காட்ட வேண்டாமா?
சொன்னா கோவிச்சுக்க மாட்டீங்களே.
சொல்லுங்க.
பணத்தை இப்படி சுலபமா நீட்டுற மாதிரி குணத்தையும் காட்டுங்க. இறக்கப்பட்டு ஒரு ஏழை கொடுக்கிற கால்னாவுக்கு நான் கொடுக்கிற மதிப்பை இந்த கரன்சி நோட்டுக்கு தரவே மாட்டேன். காரணம், ஏழையோட காசுல வியர்வை இருக்கும். ஆனா இந்த காசுல நான் வரேன்.
ஏன் சிரிக்கிறீங்க?
இல்ல, என் கவலையால அம்மா ரொம்ப வீக்கா போயிட்டாங்களோன்னு நினைச்சேன். ரொம்ப ஸ்ட்ராங், ஆனா லேட்டா அடிக்கிறாங்க. ஆரம்ப காலத்துல இப்படி போடு போடுன்னு போட்டிருந்தா இப்ப நான் போடு போடுன்னு போடுவேனா?
அடிச்சாதான் திருந்துவாங்களா?
பின்ன செலவை பண்ணாதான் துணி வெளுக்கும், தட்டினாதான் தங்கம் ஜொலிக்கும்.
எனக்கு ஒரு சின்ன ஆசை.
என்ன
தவற உணர்ற தன்மை உங்ககிட்ட இருக்கு, அம்மா மேல பாசமும் இருக்கு. நான் சொல்றேன்னு கோச்சிக்க மாட்டீங்களே? அம்மா மனசு சந்தோஷப்படும்படியா ஒரு 2 நாளைக்கு குடிக்காம இருக்க கூடாதா?
உன் மனசுல இருக்கிற ஆசைய சொல்றதுக்கு அம்மாவை சாக்கு வச்சு பேசுறியா? சாந்தி, குடிய நான் மறந்துடணும்னு தான் நினைக்கிறேன். ஆனா குடி என்ன மறக்க மாட்டேங்குதே. ட்ரை பண்றேன்.
சாப்பிடுவாங்க.
ஏய் இந்தப்பா, இத கொண்டு போய் இந்த கார்ல வை. என்ன பேசாம நிக்கிற? இத வாங்கிக்க.
பொழப்பு நடத்த பட்டணத்துக்கு வந்ததுக்கு இன்னும் என்னென்ன வாங்கிக்கணுமோ. நான் வரேம்மா.
என்னப்பா கூலி வாங்காம போறிய?
கூலி வாங்குறதுக்கு நான் ஒண்ணும் பெரிய பாரத்தை சுமந்து இல்லையே, ஜஸ்ட் ஹெல்ப்.